எல்லாருக்கும் இனிமையான மாலை வணக்கங்கள். இந்த படம் வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான சப்ஜெக்ட்ல வந்து எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பின்னாடி நின்றுட்டு இருக்கிற நிறைய டிவி வந்து லைவாக போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு நல்ல விஷயமா நான் நாங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறது அந்த டெக்னாலஜி வைஸாக தான் எல்லாருக்குமே போயிட்டு அது சேர்ந்துட்டு இருக்கு. ஸோ அது ஒரு ரொம்ப நல்ல விஷயமான ஆனது. இப்போ நிறைய பேர் நீங்கள் எஜுகேஷனாக பார்த்தீங்கன்னா, அவங்க யாராவது க நீங்கள் நிறைய எஜுகேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புது இப்போ சப்ஜெக்ட் வைஸாக நீங்கள் எவ்வளோ பார்த்தாலும் யூடியூப்ல போயிட்டு நீங்கள் நீங்கள் எவ்வளோ சப்ஜெக்ட் வேணாலும் போயிட்டு கற்றுக்கலாம். ஸோ டெக்னாலஜி வந்து ரொம்ப நல்லது பண்ணியிருக்கு ஒரு you know இருக்கிற ஹியூமன் கைண்டுக்கு. பட் இப்போ நீங்கள் யங்ஸ்டர்ஸை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே பார்த்தாங்கன்னா கேமிங் இது எல்லாம் வந்து உட்காந்து அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் அ ஸ்போர்ட்ஸ் பர்சனாக பண்ணும்போது ஒரு ஸ்போர்ட்ஸ் நீங்கள் ஒரு கிரவுண்டில் போயிட்டு நிறைய உங்களோட சக ம மனிதர்களுக்குள்ள சேர்ந்துட்டு நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணுறது அதெல்லாம் இப்போ குறைஞ்சி போச்சு. ஸோ இப்போ வந்து இந்தியாவில் இருக்கிற யூத்தும் இல்லை இந்தியாவில் இருக்கிற சின்ன பசங்க எல்லாருமே வந்து அவங்களோட டைம் அண்ட் எனர்ஜி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் கற்றுக்கிறதுக்காக வந்து யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம கிட்டங்க வந்து நிறைய கல்பனா சாவ்லா, நிறைய ஏபிஜே அப்துல் கலாம் மாதிரி நிறைய சயின்டிஸ்ட் வந்து வரலாம். இது ஆன்லைன்ல வர கண்டென்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு. ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளரும் டைரக்டருக்கும் வந்து வாழ்த்து வாழ்த்துறேன். ஏன்னா இது வந்து இவ்வளோ இம்பார்ட்டண்டான சப்ஜெக்ட்ல வந்து படத்தை எடுத்திருக்காங்க. அண்ட் இதுல அசோக் பத்தி சொல்லியே ஆகணும். அவங்க வந்து நண்பர், கடின உழைப்பாளி. அவங்க ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல அவங்களோட காது கூட அவங்க கிழிச்சிட்டாங்க. ஸோ வாழ்த்துக்கள் அசோக், உங்களுக்கு இந்த படம் வந்து பெருசா வரணும் உங்களுக்காக. ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுத்தது ஜான் சருக்கு ரொம்ப நன்றி.
திரைப்படத்துறையின் தரைப்படை தளபதிகளே, எனது அன்பான இரத்த உறவுகளே, திரைப்படத்தில் முதன் முதலாக சிறிய வயதில் ரசிகனாக இருந்த என் தலைமை ஐயா பாக்கியராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய தயாரிப்பாளர் ராஜன் ஐயா அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். முதன் முதலாக இது போன்ற நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்கிறேன். காந்தல் மலர்களுக்கு இடையில் கருவாடை காய போட்டவன், ஆயுதங்களை அமுக்கி வைத்துவிட்டு பேராயுதங்களை எடுத்தவன், பேசுவதற்கு தகுதி இருக்கா என்பதை யோசித்து பார்க்கிற நேரத்தில் மரியாதைக்குரிய என்னுடைய இளைய இளவல் எஸ் ஆர் ராஜன் அவர்கள் உறுதியாக நீங்கள் இதில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். திரைப்படத்துறையில் இருந்தாலும் கூட திரைப்பட நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதே இல்லை. இதுதான் முதல் தடவை படம் பார்க்குற. இது கமர்ஷியலா அல்லது சண்டை படமா அல்லது இந்த தாயக திருநாட்டிற்கு ஏதாவது தகவலை சொல்ல வந்திருக்கிற படமா என்பதை ஓடுகிற விரைவு காட்சிகளில் ஏதோ ஒன்று புரிகிறது. சரியான திசையை நோக்கி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும் என்று நான் கருதுகிறேன். கடந்த கால அரசியல் நிலைமைகளில் அடியெடுத்து வைத்திருக்கிற திரைப்படத்துறை இன்றைக்கு சின்னாபினமாக சிக்கி கிடப்பதையும் அறிவோம். பார்க்கிற பார்வையில் தமிழர் தாயகத்தில் தமிழ் திரைப்படம் எந்த அளவிற்கு போய் இழிவுகளையும் அவமானங்களையும் அள்ளி வீசுகிறது என்பதை நினைத்து பார்க்கிற போது நெஞ்சம் குமுறுகிற நேரத்தில் இமெயில் என்று ஆங்கில தலைப்பாக இருந்தாலும் சொல்லாடல்கள் சரியாக அமைந்திருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். ஏனென்றால் இட்டிருக்கிற தலைப்பு இன்றைய இளைய தலைமுறைக்கு போய் சேர வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக மரியாதைக்குரிய இளவல் ராஜன் அவர்கள் சரியாக அதை எடுத்து வைத்திருக்கிறார் என்றே கருதுகிறேன். ஆகையால் இந்த படம் மாபெரும் வெற்றியடையும் என்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஏனென்றால் ஜாம்பவான்களும் உட்கார்ந்து ரசித்திருக்கிறார்கள், கரங்களை எழுப்பியிருக்கிறார்கள். ஒருவேளை மிகச்சிறந்த படமாக இருக்கும் என்றுதான் அவருடைய கரங்கள் இணைந்து ஓசையை எழுப்பியிருக்கிறது. ஆகையால் நானும் அப்படித்தான் அறிகிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும், வரலாற்றில் பதிவு செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு பதிவுகளும் அதுதான் இனமானத்துடைய தாயக தலைவர் சொல்லுகிறார், ஹிஸ்டரி ஷோஸ் the வே, வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதிலே தாயக தலைவர் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. பிரபாகரன் அந்த வார்த்தையை உறுதிப்படுத்துகிறார். வரலாறு நமக்கு சரியாக வழிகாட்ட வேண்டும். அதுபோல இந்த இமெயில் படமும் வரலாற்றில் வழிகாட்டும் என்கிற நம்பிக்கையோடு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.